நாம் இஸ்லாத்தை சரியாக பின்பற்றுகின்ற பொழுது, அல்லாஹ்வுக்குரிய நெருக்கமான அடியார்களாக மாறுகின்ற பொழுது, நிச்சயமாக இஸ்லாத்தை விரும்பாத சக்திகள் பொறாமைப்படுவார்கள். அவர்களுடைய உள்ளத்திலே கோபம் ஏற்படும். அதன் விளைவாக அவர்கள் எம்மை நையாண்டி பண்ணுவார்கள், புறக்கணிப்பார்கள், ஒதுக்குவார்கள். இவை இஸ்லாமிய வரலாற்றிலே சர்வசாதாரணமாக இடம்பெற்று வந்திருக்கின்றன. சஹாபாக்கள் இந்த வகையான அம்சங்களை சந்தித்து வந்திருக்கிறார்கள். இன்னல்லதீன அஜ்ரமு கானு மினல்லதீன ஆமனு யல்ஹக்கூன். நிச்சயமாக யாரெல்லாம் குற்றமளித்திருக்கின்றார்களோ அவர்கள் ஈமான் கொண்டவர்களை பார்த்து உலகிலே சிரித்து கொண்டிருந்தார்கள். வஇதா மர்ரு பிஹிம் யத்தகாமசூன். அன்றியும் அவர்கள் அண்மையில் அவர்களை கடந்து சென்றால் ஏளனமாக ஒருவருக்கொருவர் கண் சாடை செய்து கொள்வார்கள். வ இதன் கலபு இலா அஹ்லிஹிம் இன் கலபு ஃபகிஹீன். இன்னும் அவர்கள் தம் குடும்பத்தார்பால் திரும்பிச் சென்றாலும் தாங்கள் செய்தது பற்றி மகிழ்வுடனேயே திரும்பிச் செல்வார்கள். வ இதா ரஅவ்ஹும் காலு இன்ன ஹாஉலாஇ லால்லூன். மேலும் அவர்கள் மூமின்களை பார்த்தால் நிச்சயமாக இவர்களே வழி தவறிகள் என்றும் கூறுவார்கள். வமா உருசிலு அலைஹிம் ஹாஃபிதீன். மூமின்களின் மீது அவர்கள் பாதுகாவலர்களாக அனுப்பப்படவில்லையே. ஃபல்யௌம் அல்லதீன ஆமனு மினல் குஃபார் யல்ஹகூன். எனவே இப்படி உலகத்திலே பரிகசிக்கப்பட்ட அந்த சஹாபாக்கள், அந்த நல்லடியார்கள் நாளை மறுமையிலே காபிர்களை பார்த்து சிரிப்பார்கள். மறுமை நாளிலே ஈமான் கொண்டவர்கள் காபிர்களை பார்த்து சிரிப்பார்கள் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான். அலல் அராஇகி யன்துரூன். எனவே அவர்கள் ஆசனங்களிலே அமர்ந்து இருப்பார்கள் என்றும் அந்த நல்லடியார்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே பரிகசம், புறக்கணிப்பு என்பவையெல்லாம் வரலாற்றிலே நபிமார்களுடைய வாழ்க்கையிலே, நல்லவர்களுடைய வாழ்க்கையிலே இடம்பெற்றுத்தான் வந்திருக்கின்றன. அவை புதியவை அல்ல. எனவே ஈமான் கொண்டால் சோதனைகளை சந்திக்கத்தான் வரும். இது அல்லாஹ்வுடைய நியதி என்பதை கவனத்திலே கொண்டு வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.